ஏ ஐஸ்கிரீம் சூப்பரா இருக்குது லேடி.
ஏய் பாப்பா, கொஞ்ச நேரம் ஐஸ்கிரீம் தந்துட்டு போயேன்.
ஐயா உனக்கு வேணா கடையில வாங்கி சாப்பிட, குழந்தைகிட்ட புடிங்கி சாப்பிடுற.
டேய் மச்சான், வாய் பாத்தியா அதுக்கு?
ஆமா மச்சான், மூஞ்ச பாத்தியா? கொரில்லா மூஞ்ச.
ஏ உன் மூஞ்ச கடல்ல பாரு, பொத்துரு மூஞ்ச.
டேய் நான் விட்டா ஓவரா பேசுற, ஒண்ணுன்னு பாக்குற, இல்லன்னா அவ்வளவுதான்.
என்னடா பண்ணுவ என்னடா பண்ணுவ என்னடா பண்ணுவ?
டேய் ஒண்ணா பேடாதுங்க, எப்படி மிரட்டுதுங்க?
டேய் நான் எவ்வளவு பெரிய ரவுடி தெரியுமா?
அத உன் மூஞ்ச பார்த்தா தெரியுதே. எங்க மாமா எவ்வளவு பெரிய ரவுடி தெரியுமா?
அது யாருமா உங்க மாமா அவ்வளோ பெரிய ரவுடி? அதுவும் எங்களுக்கு தெரியாம.
எங்க மாமா எழுந்த நெருப்பு.
அப்ப சிரிச்சா பருப்பா?
நிறுத்துடா. எங்க மாமா கூட்டுல இருந்து ஒருத்தர் கூட உயிர் எடுக்க மாட்டீங்க.
அப்படின்னாமா பண்ணுவாரு உங்க மாமா? எங்க கொஞ்சம் போய் கூட்டினா பார்க்கலாம்.
கூட்டிட்டு வர ஆம்பளை இருந்தா இங்கே இருங்கடா. எங்க மாமா யாருன்றதை காமிக்கிறேன்.
இன்னைக்கு வரட்டும்டா உங்க மாமா, அச்சு கோமா காமிச்சிடலாம்.
A few minutes later.
இங்க எதுக்கு கூட்டிட்டு வரானுங்க?
இவர் தானே எங்க மாமா.
வணக்கண்ணா. பாக்கிறதுக்கே பயங்கரமாகறான். நீதான் உங்க மாமாவா? ஆமாண்ணா. என்னப்பா ஏரியால அவ்வளவு பேர் ரவுடியாமே?
டேய் ஆமாடா, எங்க கர்ணனா ரவுடி தான். எங்க கர்ணனா அச்சா உச்சா போயிடுங்க.
ஆம்பளை எங்க மாமா மேல கை வைடா.
கை வைக்கணுமா? கை என்ன காலே வைக்கிறமா? வாடா. நிறுத்துங்கடா.
குழந்தைங்க முன்னாடி சண்டை போடக்கூடாது. மோத்தி ஓரமா போடி.
ஓகே கர்ணனா.
இப்ப வாங்கடா போலாம். டேய், குழந்தைங்க முன்னாடி ஏன் சண்டை போடாம உங்களை இங்க கூட்டிட்டு வந்தேன் தெரியுமா?
எதுக்குடா?
காலைல ஊத்துக்குதானா அண்ணா, என்ன எப்படின்னா விட்டுருங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா. அவங்க பேச்சை கேட்டு நான் அடிச்சிடாதீங்கண்ணா, நான் அடி தாங்க மாட்டேனா ப்ளீஸ்ண்ணா. நான் ப்ளீஸ்ண்ணா, என்ன விட்டுருங்கண்ணா.
எழுந்துடா. அவ்வளோ பயப்படுற எதிரா ரவுடின்னு சொல்லி சுத்தி நிக்கிற?
அண்ணா வீட்டுல வேலை வெட்டிக்கலாம் போறது இல்லைண்ணா, ரவுடின்னு சொல்லி பில்டப் பண்ணிக்கினுதான் நான் அப்படியே காலத்தையே ஓடி நிக்கிறேன். இப்போ நீங்க அவங்க முன்னாடி அடிச்சிட்டீங்கன்னா அசிங்கப்படுத்திடுவாங்கண்ணா, ப்ளீஸ்ண்ணா.
அப்ப நான் அந்த குழந்தைங்க முன்னாடி அவ்வளவு சீனை போடுறேன்?
அந்த குழந்தைங்க முன்னாடி அவ்வளவு பில்டப் பண்ண
நீங்க அடிக்க போறதுன்னு முடிவாயிடுச்சே. ஆனா அடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கண்டிஷன்.
அப்படின்னா கண்டிஷனு?
அடிங்க, ஆனா சத்தம் வெளியே கேட்காம அடிங்க.
டேய்
ஐசே கருமா உங்களை பறந்து பறந்து வச்சிருக்கோம்.
ஆமாடி, கர்ணனை எவ்வளவு கெத்துன்னு அவங்களுக்கு தெரியாது, அடி வாங்கி சாவட்டும்.
அம்மா அப்பா இவங்களா பில்டப் பண்ற கருணை.
ஏ கருமா, அவங்கள அச்சு பறக்குட்டியா?
அச்சு பறக்குட்டியாவா? அந்த கனமா இருந்தால அவனை அச்சடியில ஒல்லி ஆயிட்டான். அந்த ஒல்லியா இருந்தால அவனை அச்சடியில குண்டாயிட்டான்.
கர்ணனா, உனக்கு மூக்குல வாயில ரத்தம் வருது.
ரத்தமா? அது யார் ரத்தம் இல்ல, அவனுக்கு அச்சம் இல்ல, அவனுக்கு ரத்தம். வாங்க போலாம். என்ன அடி அச்சானுங்க.